ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் பிப்ரவரி பத்து. உலகத்திலேயே எந்த காரியம் மேன்மையானது? ஈஸ்வரனின் வழிப்படி கலியுக மனிதர்களை சத்தியுக தேவதையாக மாற்றுவது. நம்முடைய இந்த கடைசி பிறவியில் என்ன செய்ய வேண்டும்? தூய்மையாக வேண்டும், பரமாத்மாவை நினைவு செய்ய வேண்டும். யாருக்கு மாலை உருவாகும்? ஈஸ்வரனுக்கு உதவியாளர்களாகி சேவை செய்பவர்களுக்கு. யாருடைய தர்மம் இப்பொழுது கிடையாது? சத்யுகம் திரேதா யுகத்தில் வசிப்பவர்களின் தர்மம். ஆனால் சிலைகள் மட்டும் இருக்கின்றன. ஈஸ்வரன் தன் குழந்தைகளிடத்தில் எதை யாசிக்கிறார்? இல்லறத்தில் இருந்தாலும் தாமரை மலருக்கு சமமாக தூய்மையாக இருக்க வேண்டும் என்று. உலகிய படிப்பிற்கும் ஆன்மீக படிப்பிற்கும் உள்ள வேறுபாடு என்ன? உலகிய படிப்பில் மாணவர்கள் படிக்க மட்டும் செய்கிறார்கள். ஆன்மீக படிப்பில் மாணவர்கள் படிக்கவும் செய்கிறார்கள், கற்பிக்கவும் செய்கிறார்கள். தூய்மையாக இருந்தால்தான் பழைய விகர்மங்களின் பாவம் அழியும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
நாம் உலகத்தின் எஜமானரின் குழந்தைகள். நமக்கு கிடைத்தது யாருக்கும் கிடைக்காது என்ற பெருமிதத்தின் குஷியில் இருக்க வேண்டும். சாந்தி.